பெஞ்சமின் பட்டனின் வினோதமான வாழ்க்கை அத்தியாயம் 2. செசாபிக் ட்ரை குட்ஸ் கம்பெனியில் குமாஸ்தாவிடம் குட் மார்னிங் என்றார் திரு பட்டன் பதற்றமாக. என் குழந்தைக்கு துணி வாங்க வேண்டும். உங்க குழந்தையின் வயது என்ன சார்? கிட்டத்தட்ட 6 மணி நேரம் என்று பதிலளித்தார் திரு பட்டன் சரியாக யோசிக்காமலே. குழந்தை பொருட்களின் பகுதி பின்னால் இருக்கிறது. எனக்கு தெரியவில்லை. எனக்கு என்ன வேண்டுமென்று எனக்கு நிச்சயமாக தெரியவில்லை. அது அவன் வழக்கத்தை விட பெரிய அளவு குழந்தை, அதிக அசாதாரணமான பெரிய உருவம். பெரிய குழந்தைகளுக்கென்று அவர்கள் வைத்திருக்கிறார்கள். பையன்கள் பகுதி எங்கே இருக்கிறது என்று விசாரித்தார் திரு பட்டன். விரக்தியோடு கால்களை மாற்றி மாற்றி தரையில் ஊன்றிக்கொண்டு குமாஸ்தா வெட்கங்கெட்ட தன்னுடைய ரகசியத்தை நிச்சயம் மோந்து பார்த்து விடுவான் என்று அவர் நினைத்தார். அங்கே இருக்கிறது. சரி என்று அவர் தயங்கினார். பெரிய மனிதர்களின் ஆடைகளை தன் மகன் உடுத்தும் நினைப்பு அவருக்கு அருவருப்பாக இருந்தது. பெரிய பையனின் கோட்டும் ஷூட்டும் கிடைத்தால் அவர் அந்த நீண்ட பயங்கரமான தாடியை வெட்டியெறிந்துவிட்டு வெள்ளை முடிக்கு பழுப்பு நிற சாயம் பூசி மோசமான அந்த விஷயத்தை மறைத்துவிடலாம். தனது சொந்த சுய மரியாதையை கொஞ்சமேனும் தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று அவர் நினைத்து கொண்டார். பால்டிமோர் சமூகத்தில் அவரது அந்தஸ்தை பற்றி சொல்லவே வேண்டாம். ஆனால் பையன்கள் பகுதியில் மும்முரமாக தேடி பார்த்தாலும் புதிதாக பிறந்திருக்கும் பட்டனுக்கு பொருத்தமான சூட்டுகள் கிடைக்கவில்லை. அவர் கடையை குற்றம் சொன்னார். இந்த மாதிரி விஷயங்கள்ல கடையை தானே குற்றம் சொல்ல முடியும். உங்க மகனின் வயது என்னவென்று சொன்னீர்கள் என்று ஆர்வமுடன் கேட்டார் குமாஸ்தா. அவன் 16. ஓ, மன்னிக்கணும், 6 மணி நேரம் என்று நீங்கள் சொன்னதாக நினைத்து விட்டேன். இளைஞர்களின் பகுதி அடுத்த வரிசையில் இருக்கின்றது. திரு பட்டன் வருத்தத்துடன் திரும்பினார். பின் அவர் நின்றார். பிரகாசமாகி ஜன்னலில் காட்சிக்காக வைத்திருந்த ஆடை கட்டிய பொம்மையை விரலால் சுட்டி காட்டினார். அதோ என்று உணர்ச்சி வசப்பட்டார். நான் அந்த ஷூட்டை எடுத்துக்கொள்கிறேன். அதோ அந்த பொம்மையில் இருப்பதை. குமாஸ்தா முறைத்தார். ஏன் என்று அவர் எதிர்ப்பு தெரிவித்தார். அது குழந்தை சூட்டில்லை, வெறும் காட்சி பொருள். நீங்க கூட அதை போட்டு பார்க்கலாம். அதை பார்சல் கட்டுங்கள் என்று வலியுறுத்தினார் திரு பட்டன் பதற்றத்துடன். அதுதான் எனக்கு வேண்டும். ஆச்சரியப்பட்ட குமாஸ்தா சொன்னபடி செய்தார்.
மருத்துவமனைக்கு திரும்பிய திரு பட்டன் குழந்தைகள் பிரிவுக்குள் நுழைந்து பார்சலை தன் மகன் மீது விசிறியடித்தார். இந்தா உன் துணிகள் என்று வெடுக்கென்று சொன்னார். கிழவன் பார்சலை பிரித்து உள்ளிருக்கும் பொருளை வினோதமான கண்களோடு பார்த்தான். ரொம்ப வேடிக்கையாக இருக்கிறது என்று அவன் புலம்பினான். நான் குரங்காக விரும்பவில்லை. என்னை குரங்காக ஆக்கிவிட்டாய் என்று கடுமையாக திருப்பியடித்தார் திரு பட்டன். நீ கோமாளி மாதிரி தெரிந்தாலும் பரவாயில்ல, போட்டுக்கொள். இல்லை என்றால் நான் வந்து உன்னை அறைந்து விடுவேன். இறுதியாக பயன்படுத்திய வார்த்தையால் அவர் அசௌகரியமான உணர்வுடன் எச்சில் விழுங்கினார். எனினும் அது சரியான வார்த்தைதான் என்று அவர் எண்ணிக்கொண்டார். சரியப்பா, நீங்கள் அதிக நாள் வாழ்ந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு தெரியும் எது நல்லதென்று. நீங்கள் சொல்வது போலவே என்றான் கிழவன். பெற்றோர் மீது ஒரு மகன் காட்டும் மரியாதையை கோமாளித்தனமாக நடித்து காட்டுவது போல் இருந்தது குரல். முன்பை போலவே அப்பா என்ற வார்த்தையால் திரு பட்டன் அதிர்ந்தார். சீக்கிரம் சீக்கிரமாக கிளம்புகிறேன் அப்பா. மகன் ஆடை உடுத்திய பின்பு அவனை திரு பட்டன் விரக்தியோடு பார்த்தார். புள்ளி போட்ட காலுறைகள், வெளிர் சிவப்பு கால் சிராய்கள், அகலமான வெள்ளை காலர் வைத்த பெல்ட் போட்ட சட்டை என்றிருந்தன ஆடைகள். சட்டை மீது அலைப்பாய்ந்த நீண்ட வெள்ளை தாடி ஏறக்குறைய இடுப்பு வரைக்கும் தொங்கியது. பார்க்க நன்றாக இல்லை. பொறு. திரு பட்டன் மருத்துவமனை கத்திரிக்கோலை எடுத்து மடமடவென்று 3 முறை வெட்டி தாடியின் பெரும்பகுதியை கத்தரித்தார். எனினும் முழு தோற்றம் இன்னும் முழுமையாக இல்லை. மிச்சமிருந்த முட்புதரும் ஈரமான கண்களும் ஆதிகால பற்களும் புத்தம் புதிய ஆடையின் சிறப்போடு ஒத்துப்போகவில்லை. எனினும் திரு பட்டன் விடாமுயற்சியோடு இருந்தார். கையை நீட்டி வா என்றார் கடுமையாக. அவர் மகன் கையை நம்பிக்கையோடு பற்றி கொண்டார். நீங்கள் என்னை எப்படி கூப்பிடப் போகிறீர்கள் அப்பா என்று அவன் நடுங்கும் குரலில் கேட்டான். அவர்கள் நடந்து கொண்டிருந்த போது ஒரு நல்ல பெயரை யோசிக்கும் வரையில் என்னை பேபி என்று கொஞ்ச காலத்திற்கு கூப்பிடுவீர்கள் இல்லையா? திரு பட்டன் உருமினார். தெரியவில்லை என்று அவர் நிர்தாட்சிணியமாய் பதிலளித்தார். நாங்கள் உன்னை மெதுசெலாவென்று கூப்பிடுவோம் என்று நினைக்கிறேன்.